அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் நம்ம பண்டாட்டி ஊருக்கு போயிட்டேன் நாலு நாள் கழிச்சு தான் வருவான் நாலு நாளைக்கு நம்ம செட்டப்பு கிட்ட நல்லா கடலில் போட வேண்டியதுதான் ஃபோனை போடுவோம் எப்படி இருக்க நல்லா இருக்க என்ன திடீர்னு ஃபோனு உங்கள் வீட்டம்மா ஊருக்கு போயிட்டாங்களா அது எப்படி உனக்கு தெரியும் இல்ல நீங்க போன் பண்ண மாட்டீங்களே எதுக்கு ஞாபகத்துற அவ உனக்கு கால் பண்ண சரி இன்னைக்கு சாயந்தரம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியாக பார்த்துட்டு ஹோட்டலில் சாப்பிட்டு நான் உனக்கு எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் வேணுங்க பத்தாயிரம் ரூபாயு போட்டுறேன் எனக்கு திடீர்னு காலிங் பில் அடிக்கிற சத்தம் கேக்குது பார்ப்போம் ஆஹா நம்ம பொண்டாட்டி ஊருக்கு போறேன்னு சொல்லி போனேன் நாற்பது நிமிஷம் கூட ஆகல ரிட்டன் வந்துட்டேன் ஊருக்கு தான் போனேன் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போயிட்டு ஊர் போறதுக்கு எனக்கு மனசு இல்லைங்க அரிசி தீர்ந்து போச்சுன்னு வாங்கி போட்டிங்களா வாங்கிட்டா போச்சு காய்கறி வாங்குறதுக்கு காசு நிறைய ஆகுதுன்னு கொடுத்தீங்களா கொடுத்துட்டா போச்சு அட கை செலவுக்காவது காசு கொடுத்தீங்களா இல்ல வெளியில கூட்டி போவாங்க வெளியில கூட்டி போங்க சொல்றேன் கூட்டு போனீங்களா இல்லை இதை கேட்குறதுக்கு தான் ஊருக்கு போகாமல் ரிட்டன் வந்தியாக்கும் இங்கே கொஞ்சம் பக்கத்தில் வாங்க என்னது ரொம்ப மூடாக கூப்பிட்றா போவோம் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம் எம்மா எப்பா எம்மா எப்பா என்டி ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு திரும்பி வந்து இந்த கும்ப கும்புற நான் பணம் கேட்டால் உங்களுக்கு கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது ஆனால் எவ்வளோ ஒருத்தி பத்தாயிரம் ரூபா அனுப்புங்கன்னு சொன்னதும் டாக் ஜிபேல அனுப்புறீங்க அப்படிதானே ஆஹா சினிமா பார்த்துபுட்டு அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்டு வீட்டில் கொண்டு விடுறீங்களாக்கும் எல்லாமே சொல்றாள் ஐயா ம் ஒரு நாளைக்காவது என்ன சினிமாவுக்கு வான்னு கூப்பிட்டுருப்பீங்களா அட ஹோட்டல் கூப்பிட்டு போய் ஒரு அளவு சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்பீங்களா எங்கே போனாலும் தனியாக போகிறது எங்கே போனாலும் தனியாக வர்றது ஒரு நாளைக்காவது கூட்டிட்டு போயிட்டு கொண்டாந்து விட்டுருப்பீங்களா ஆ ஆஹா நம்ம ரொம்ப பேசினது அப்படியே இங்க வந்து ஒப்பிக்கிறா ஆமா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு ரொம்ப நாள உங்க மேல சந்தேகம் இருந்தது எனக்கு அது இப்ப உண்மையாய் போயிடுச்சு மறுபடியும் பக்கத்துல வாங்க நான் வரமாட்டேன் அந்த நீ பொலந்து கட்டுவ வரலனாலும் பொலந்து கட்டுவேன் அடி எனக்கு எப்படி எது தெரியணும்னு காட்டிங்க உங்கள் ஃபோனில் பேரை மாற்றி போட்டு வச்சதே நான் தான் ஆஹா அம்மா யாரோட பேரில் மாற்றி போட்டு வச்ச என் பேரில் தான் அவள் வேற போட்டு வச்சேன் அவளுக்கு ஃபோன் பண்ற நினச்சி எனக்கு தான் ஃபோன் பண்ணி பேசுனீங்க ஆஹா புது டைப்பாக இருக்கு ஐயா இந்த பொம்பளைங்கள்ட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது போல் இருக்குது ஐயா ம் என்னது மறுபடியும் ஃபோன் அடிக்குது என மறுபடியும் நீ தான் ஃபோன் பண்ணுறியா ஏண்டி வீட்டுக்குள்ளே தானே இருக்கேன் தான் கும்பு கும்புன்னு கும்புண்ணே அதுக்குள்ளே எதுக்கு ஃபோன் பண்ணுறேன் என்னது நான் ஃபோன் பண்ணுறேண்ணா அவள் பண்ணுவ அவள் வேரில் தான் ஏன் பேரை போட்டு வச்சேன் ஆஹா